சார் இங்கே சிவகங்கை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனையில் வந்து திருப்பத்தூரில் நடந்த ஆக்சிடென்ட் கேஸ் நல்லா வரதுனால வர்றதுனால அது எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நாங்கள் இருக்கோம் சார் நாங்கள் வந்து பேஷண்ட் கேருக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் சஃபிஷியாக இருக்குது எல்லாருமே ரெடியாக இருக்கோம் சார் எல்லாமே டீமே ரெடி பண்ணிட்டேன் அதுக்காக நான் டைரக்டா இங்க ஃபீல்ட்ல இருந்து தான் பேசிட்டு இருக்கேன் எமர்ஜென்சி வார்டுக்கு முன்னால இருந்தா நான் பேசுறேன் எல்லாம் ரெடியா இருக்கு எல்லாம் தயார் நல்லா வச்சிருக்கோம் சார் எல்லா டாக்டர் வரவழைச்சாச்சு சார் ஆல்ரெடி இங்க ஒர்க் பண்ற எல்லாரையும் வரவழைச்சிட்டோம் சார் நாங்க பிரேத பரிசோதனைக்கு இங்க வந்து ரெடி பண்ண சொல்லியாச்சுங்க சார் எஃப்எம் ப்ரொஃபஸர்ட்டி பேசாச்சுங்க சார் ரெடியா இருக்குங்க சார் பண்ணலாமா பிரேத பரிசோதனை வந்து ஸ்பெஷல் சர்க்கம் கலெக்டரோட ஆர்டர்லாம் பண்ணலாம் சார் எத்தனை பேர் வந்திருக்காங்க சார் இனி டெட் பாடி எதுவும் ரிசீவ் பண்ணல சார் இங்க வந்து ஒரு ரெண்டு கேஸ் தான் சார் ரிசீவ் பண்ணியிருக்காங்க சார் பாத்துட்டு இருக்கோம் சார் இப்போ இப்ப தான் சார் ரிசீவ் பண்ணாங்க சார் பாத்துட்டு எவாலுவேட் பண்ணிட்டு இருக்காங்க சார் டாக்டர் சார்